அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends and families, welcome to SHAS Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டேஸ்டியான கனவா உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்கு நான் அரை கிலோ கனவா எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதோட ஹெட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு சால்ட் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரக மசால் தூள், ஒரு கொத்து மல்லி மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக காரத்துக்கு தேவையான சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக தேங்காய் பால் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. இதில் ஆட் பண்ணுறதுக்காக காய் நான் முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இப்போது குழம்பு தாளிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. கடாய் ஹீட் ஆனோன்னே இதில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச தக்காளியை ஆட் பண்ணி தக்காளி நல்லா மசிகிற வரை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்ச அந்த கணவாயோட அந்த ஹெட் அதை மட்டும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இதை கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு ஒரு கொதி வர வர கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு தேவையில்லை. இப்போது நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கனவா உருண்டை பேட்டரை இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உருண்டையெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போது அதை மூடி போட்டு அதெல்லாம் நல்லா வேகிற வர கொதிக்க விடுங்க. ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம போட்ட அந்த கனவா உருண்டைகள் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போது அதை அப்படியே மெல்ல மெல்ல திருப்பி விடுங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு தேவையில்லை. ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது லாஸ்ட்டாக இந்த குழம்புல நம்ம ஒரு கப் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போது மூடி போட்டு குழம்பு ரெடியாகிற வரை வெயிட் பண்ணலாம். இப்போது குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான கனவா உருண்டை குழம்பு ரெடி. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கனவா வடை செய்கிறதுக்கு பேனை ஹீட் பண்ணி தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த கனவா பேட்டரை இப்படி சின்ன சின்னதாக வடை மாதிரி தட்டி ஆயிலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிக்க விடுங்க. ஒரு சைட் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ மெல்ல திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட கனவா வடை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
கனவா வடை ரெடி.
இப்போது சுட சுட சோறு ரெடி ஆயிடுச்சு. இந்த சுடு சோறில் கனவா உருண்டைகளை வச்சு நம்ம பொரித்த கறி வடையோடு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சாஷ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.